புரட்டாசியில் ஸ்டார்ட் ஆச்சு. ஆவணியில் நாற்று விட்டு புரட்டாசியில் நடவு செஞ்சோம். என்னோடய இடுப்பளவுக்கு இடுப்பு உயரத்துக்கு வந்திருக்கு. நல்லா ஹைட்டு நல்லா 50 கத்த வைக்கோல் ஆகுது கனிஷ்காவில் அப்படின்னா
இதே மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. கட்டாகி
சூரிய பகவானுக்கு பொங்கல் வைப்பாங்க. நாற்று இறைச்சாச்சு. நாற்று. Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நெல் சாகுபடி பண்ணியிருந்தோம். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா அறுவடைக்கு வந்திருக்கு. இப்போ வாங்க நம்ம நெல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நெல் வயல். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 ரகம் விதைச்சிக்கிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டீலக்ஸ் பொன்னி அப்படிங்கிற ரகம். இது நெல்லோட பட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளது புரட்டாசியில் நெட்டுனது, அதாவது நம்மளது கீழ் பவானி வாய்க்காலோட பாசனத்தில் நெட்டிக்குது. முதல் போகம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசியில் ஸ்டார்ட் ஆச்சு. ஆவணியில் நாற்று விட்டு புரட்டாசியில் நடவு செஞ்சோம். வந்து பார்த்திங்கன்னா மார்கழிக்கு அறுக்க வர்ற மாதிரி பண்ணுது. ஆனால் வந்து இந்த டைம் டிலே கொஞ்சம் ஒரு 15 நாள் டிலே ஆனதுனால புரட்டாசி 15க்கு தான் வந்து நடவு நட்டணும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு மார்கழி கடைசிக்கு ஆக வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தை முதலுக்கு தான் வந்து சேர்ந்துருக்கு. அதனால் பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நெல்லை யூஸ் பண்ணி பொங்கல் வைக்க முடியல. இப்போ வாங்க நம்ம நெல் ரகம் எப்படி அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றும் சொல்லித்தரேன். இதில் வந்து குறுகிய கால பயிர் 90 நாளில் வர்ற ரகம் தான் நட்டிக்கிறோம். எல்லாமே ஹைப்ரிடு தான். இது வந்து எதுவுமே பழைய ரகமெல்லாம் எதுவும் இல்லை. அதாவது பாரம்பரிய நெல் இருக்கும்ல, கருப்பு கவுனி, என்ன மாப்பிள்ளை சம்பா, ஜீரக சம்பா, இது தூய மல்லி இதெல்லாம் இருக்கும்ல, அந்த ரகமெல்லாம் இல்லை. இதெல்லாம் வந்து ஹைப்ரிட் ரகம் தான், நம்ம விவசாய ஆஃபீஸில் கொடுக்குறது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா கனிஷ்காங்கிற ரகம். இது வந்து இந்த வருஷம் தான் நாங்கள் புதுசாக நடவு செஞ்சுருக்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா கொலையெல்லாம் நல்லா வந்திருக்கு. தாளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு. பாருங்கள், நான் நிற்கிறேன், என்னோடய இடுப்பளவுக்கு இடுப்பு உயரத்துக்கு வந்திருக்கு. நல்லா ஹைட்டு நல்லா வருது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புல் வந்து அதிகமாக சேரும். அதாவது வைக்கோலுங்கிறாங்களா, வைக்கப்புல், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சேர்ந்து வரும். மாட்டு தீவனம் அதிகமாகும். இது உயரமாக வர்றதுனால என்னோடய இடுப்பு உயரத்துக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொலைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பாருங்கள், பெரும் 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 கொலையாக இருக்குது. நெல்லும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. அதனால் இந்த ரகம் நல்லா தான் இருக்குது. நல்லா மகசூல் கிடச்சிருக்கு இந்த ரகம். இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வளர்ந்ததுனால உங்களுக்கு வயலில் வந்து தண்ணி நின்றுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்படி சாயறக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்மளது முதல் போகம் இப்போ வந்து மார்கழி தையிலெல்லாம் வந்து அடமழை பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காடு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சு தான் கிடக்கு நம்மளுக்கு. அதனால் வந்து ஒரு நல்லது. அதனால தான் இந்த ரகம் வந்து நம்ம முதல் போகத்துக்கு வச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா சாயில நெல் வந்து சாயாமல் வளர்ந்ததுனால நமக்கு பிரச்சனை இல்லை, அறுவடைக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து டீலக்ஸ் பொன்னிங்கிற ரகம். இது பாருங்கள், அந்த கனிஷ்கா ரகம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இடுப்பு உயரத்துக்கு வந்துச்சு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய முழங்காலுக்கு மேலே தான் கொஞ்சம் தான் உயரம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாயாது. இந்த மாதிரி உயரம் கம்மியான ரகம் நட்டுனீங்கன்னா வந்து உங்களுக்கு சாயாது, அப்படியே நேராக நிற்கும். அது போக உங்களுக்கு ஒன்றே ஒன்று வைக்கோல் வந்து கம்மியாக கிடைக்கும். அதில் வந்து ஒரு ஏக்கராவுக்கு 50 கத்தை வைக்கோல் ஆகுது கனிஷ்காவில் அப்படின்னா, இதில் வந்து உங்களுக்கு ஒரு 40 கத்தை தான் வரும். ஏன்னா இது உயரம் கம்மியாக போயிடுச்சு. அப்புறம் அது வந்து உரம்பு, அதாவது சேறு அதிகமாக தண்ணி நிற்கிற காட்டில் கனிஷ்கா வந்து சாஞ்சிரும். ஆனால் இது டீலக்ஸ் பொன்னி வந்து சாயாது. ஆனால் இதோட குலைகள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குலை தான். கனிஷ்கா வந்து பெரிய குலைகளாக இருந்துச்சு. கனிஷ்காவோட குலையும் இதோட குலையும் கம்பேர் பண்ணி பார்த்திங்கன்னா அந்த ரகம் வந்து பெரிதாக இருந்தது. அதில் வந்து நமக்கு நெல் சேர்ந்து வரும். இதில் வந்து நெல் கம்மியாக தான் வரும். ஆனால் ரெண்டுமே குறுகிய கால பயிர் தான், ரெண்டுமே 90 நாள். இந்த டீலக்ஸ் பொன்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன குலைகளாக இருக்குதுல்ல, உயரம் கம்மியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குலைகள் வந்து
சீக்கிரம் தாள் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும், நெல்லோட தாள் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குலைகள் சீக்கிரம் வறண்டுரும். அதனால் வந்து உங்களுக்கு கட்டாகி விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை வந்து டைமுக்கு அறுவடை செய்யணும். கனிஷ்காலில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தாள் செவக்க செவக்க குலைகளும் அப்படியே இருக்கிறதுனால இங்கே பாருங்கள், இது வந்து பச்சையாக இருக்குது. இந்த குலை வந்து பச்சையாக இருக்குது. அதனால் உங்களுக்கு கட்டாகி விழாது, கட்டாகி விழாது, அப்படியே கத்தி மாதிரி இருக்கும். கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு கட்டாகி விழாமல். அதனால் இந்த ரகம் வந்து நமக்கு நல்லதாக தெரியுது. இப்போது கனிஷ்காவை பார்த்துட்டு இந்த சைடு வந்து டீலக்ஸ் பண்ணி பார்க்குறீங்களா, ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதா? இதில் வந்து பாருங்கள், ஒரே நெல் குலைகள் அதிகமாகவே தெரியுது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நெல் குலைகள் இருக்கிறது தெரியறதில்ல. ஆனால் கீழே தொங்கிருச்சு, அது வேறு விஷயம். ஆனால் இதில் வந்து கம்மியாக இருக்குது, சின்னதாக இருக்குது குலைகள், இதில் பெருசாக இருக்குது. இதில் வந்து ஈல்டு நல்லா வரும்.
இது பாருங்கள், நம்ம ரெண்டாவது போகிறதுக்காக நாற்று விதைச்சாச்சு. விதை நெல் போட்டு ஒரு வாரம் ஆச்சு. பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து பயிர் வந்து அப்படியே முளைச்சி வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்மளோட முதல் போகத்தோட நெல்லை அறுவடை பண்ணிட்டு இதோட அறுவடை முடிஞ்சு நமக்கு ஒரு வாரம் கழித்து இது வந்து சேர்ந்துரு. 21 நாள்லேருந்து நட்டுறக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஒரு 25வது நாள்லேருந்து நடவு போடலான்ட்டு இருக்கிறோம். இப்போ இது இன்னொரு 4-5 நாளில் அறுத்துருவோம். இது அறுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு வாரம் கழித்து காடு தயார் பண்ணோம்னா அதுக்குள்ளே நாற்று வந்து சேர்ந்துடும். இந்த நாற்றை பிடுங்கி ரெண்டாம் போகம் நட்டிடலாம். ரெண்டாம் போகம் இப்போ நட்டினோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து 3 மாதம். இப்போ தை 15 நட்டுறோன்னு வச்சுக்கோங்க, மாசி பங்குனி சித்திரை, சித்திரை 15 இல்லைன்னா சித்திரை கடைசிக்கு அறுவடை ஆகிரும். நம்ம தை கடைசியில் நடவு போட்டாலும் ரெண்டாவது போகத்துக்கு நடவு போடுறது தான் இது ரெடியாக இருக்குது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் சைடெல்லாம் மேட்டூரில் வந்து
தண்ணி சரியாக இல்லாதனால நெல்லெல்லாம் வந்து விளைச்சல் கம்மியாக இருக்குங்கிறாங்க. அதனால் இந்த சைடு நம்ம முடிஞ்ச அளவுக்கு 2 போகம் எடுத்து நமக்கு சாப்பாட்டுக்கான நெல்லை நம்மளுக்கு தயார் பண்ணிக்கிற முயற்சியில் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஏன்னா இப்போ நெல்லோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எடை வந்து போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 5000 5500 இப்படி தான் இருந்துச்சு. இந்த வருஷம் இப்போ 7500 ரூபாய்க்கு ஆரம்ப விலையை போயிட்டுருக்கு. அதனால் ரேட்டு ஏறினதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அரிசியை வந்து நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு தான் வந்து 2 போகம் எடுத்து நமக்கு சாப்பாட்டுக்கு வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து அரிசியை வந்து சேமித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நம்ம 2 போகம் நடவு நடுறோம். நீங்களும் இந்த வருஷம் நெல் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்கு தேவையான அரிசி போகும். மீதியை வந்து நீங்கள் வியாபாரிக்கு வியாபாரம் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து உணவு பஞ்சம் வரக்கு இல்லாமல் நம்ம தான் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 ஏக்கருக்கு நம்ம கனிஷ்காவும் டீலக்ஸ் பண்ணி தான் மாற்றி மாற்றி வச்சுருக்கோம். இதெல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ பொங்கலுக்கு முன்னாடி அறுவடைக்கு வந்துருந்துச்சுன்னா நம்ம புது நெல்லில் வந்து புது அரிசி எடுத்து பொங்கல் வச்சுருக்கலாம். அதுதான் முதல் போகத்தோட அர்த்தமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தைப்பொங்கல் வந்து நீங்கள் முதல் போகம் அறுவடை செஞ்சதையும் பொங்கல் வச்சு கொண்டாடணும். சூரிய பகவானுக்கு பொங்கல் வைப்பாங்க தை முதல் நாள். அது வந்து புதுசாக விளைஞ்ச அரிசியிலேருந்து எடுத்து வைப்பாங்க. அதுக்காகத்தான் இது பொங்கலுக்கு வர மாதிரி பட்டம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. புரட்டாசியில் வச்சா மார்கழி கடைசிக்கு வர மாதிரி. அது நமக்கு வந்து இப்போல்லாம் வந்து நமக்கு டேமில் தண்ணி எப்போ திறந்து விடுறாங்களோ அதை பொறுத்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பட்டம் மாறிடுது. ஒரு 15 நாள் டிலே ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ அடமழை இல்லாதனால நம்மளது எல்லாம் நேராக தான் நிற்கிது. அறுவடை ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது குறுகிய கால பயிர், நல்ல விளைச்சல் தரக்கூடிய பயிர் உங்கள் சைடு உங்கள் ஏரியாவில் வந்து நீங்கள் பயிர் செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த ரகத்தை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். உங்களோட ஃபீட்பேக் எப்படி? நம்ம கனிஷ்காவுக்கும் டீலக்ஸ் பண்ணிக்கும் கம்பேரிசன் கொடுத்தோம் பார்த்தீங்களா, ரெண்டையும் எது நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வேறு ரகம் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் செய்யுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவின் அப்டேட் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.